இன்னைக்கு வந்து நம்ம மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் வந்து SWP பற்றி பார்க்கலாம். மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் SIPங்கிறது வந்து நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், ரொம்ப ஃபேமஸ் ஆயிடுச்சு. மியூச்சுவல் ஃபண்டோட SIP ஒரு தனி ப்ராடக்ட்னு சொல்லி நிறைய பேர் நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் பணம் investment பண்ணுறதுக்கு என்ன காரணம், நமக்கு தேவையான டைமில் அதிலிருந்து பணம் எடுக்கணும். ஸோ அதுக்கு வந்து ரொம்ப ஒண்டர்ஃபுல்லான டூல் தான் SWP. SWPங்கிறத பார்த்தோம்னா SIPக்கு just opposite. Sir next slide பண்ணிடுங்க சார். ஓகே, SIPக்கு வந்து எப்படின்னா நம்ம மாதம் மாதம் நம்ம investment பண்ணுற டைமில் கொஞ்சம் கொஞ்சமாக investment பண்ணிட்டு நமக்கு தேவையான Corpus வந்ததுக்கப்புறம் அதே இதில் SWPக்கு ஜஸ்ட் தலைகீழ, அதாவது மாதம் மாதம் நமக்கு வேணுங்கிற அமௌண்ட் வந்து வித்ட்ரா பண்ணுறது தான் SWP அப்படிங்கிறோம். இந்த SWP வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லி கேட்டிங்கன்னா ரிட்டையர்மெண்ட் பிளான், பென்ஷனுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து பென்ஷனுக்கு வந்து இதை தவிர வேற ஆப்ஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இதை விட வந்து பெட்டர்னு சொல்ல முடியாது. இதுதான் ஐடியல் ஆப்ஷன் சொல்லுவாங்க. அதுக்கு நான் விளக்கமும் வந்து ஒன் பை ஒன்னாக கொடுக்குறேன். இதில் இன்னொரு அட்வான்டேஜ் என்ன சொன்னீங்கன்னா, நீங்கள் பென்ஷன் வந்து மாதம் மாதம் வித்ட்ரா பண்ணீங்கனாலும் மீதி உள்ள அமௌண்ட்டு அதில் ஆல்ரெடி investment ஆகிருக்கும், அதில் உள்ள லாபமும் வந்து உங்களுக்கு ஃபியூச்சரில் கிடைக்கும். மற்ற ப்ராடக்ட்ல வந்து இந்த மாதிரிலாம் கிடைக்காது. சார் நெக்ஸ்ட் ஸ்லைடுங்க சார். ஓகே, நம்ம வந்து investment பண்ணுறோம், பண்ணிட்டு மாதம் மாதம் வித்ட்ரா பண்ணுறோம். அப்போ வந்து எல்லாருக்குமே ஒரு கேள்வி இருக்கும், நம்ம அதில் வர்ற ரிட்டர்னோட ஜாஸ்தியான ரிட்டர்னை வந்து அமௌண்ட்டை வந்து நம்ம எடுத்துட்டோம்னா கடைசியில் நம்மளுடைய Corpus வந்து ஜீரோ ஆயிடுமேன்னு சொல்லி நினைக்கலாம். அதுக்காக தான் நான் இந்த சார்ட்டு நான் கொடுத்துருக்கேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இதில் பாருங்கள், இந்தியன் ஈக்விட்டி இது 20 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா 14.4% வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. இங்கே தெரியுதுங்களா? இந்த இதில் 14.4% வருஷத்துக்கு கொடுத்துருக்கு. அதாவது நீங்கள் 20 வருஷம் முன்னாடி இந்தியன் ஈக்விட்டியில், அதாவது நிஃப்டி 50 TRI இண்டெக்ஸில் 1 லட்சம் ரூபாய் பண்ணியிருந்தீங்கன்னா இன்னைக்கு அதோட வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா 14.6 டைம்ஸ் இன்க்ரீஸ் ஆகி, அதாவது 15,60,000 ஆயிருக்கும். அதே இது நீங்கள் கோல்டில் பண்ணியிருந்தீங்கன்னா கோல்டு வந்து பார்த்தீங்கன்னா அதோட கம்மியான ரிட்டர்ன் தான் கொடுத்துருக்கு. இங்கே பாருங்க, 13.8% காமிக்குது. 1 லட்ச ரூபா நீங்கள் 20 வருஷம் முன்னாடி பண்ணியிருந்தீங்கன்னா இன்னைக்கு அதோட வேல்யூ வந்து 13.2 மடங்கு இன்க்ரீஸ் ஆகி 14,20,000 ஆயிருக்கும். சரிங்களா? ரியல் எஸ்டேட் பார்த்தீங்கன்னா அதை விட ரொம்ப கம்மியாக தான் இருக்குது, 8.6% தான் கொடுத்துருக்கு. 20 வருஷம் முன்னாடி 1 லட்ச ரூபா பண்ணியிருந்தீங்கன்னா இன்னைக்கு அதோட வேல்யூ வந்து 4.3 லட்சம் தான். சார் நெக்ஸ்ட் ஸ்லைடு பண்ணுங்க சார். சரிங்களா? இப்போ வந்து நம்ம மற்ற investment ஆப்ஷனோட இதை எப்படி பெட்டர் அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். நம்ம ஊரில் எல்லாருக்குமே தெரியும், ரொம்ப ரொம்ப ஃபேமஸான investment பார்த்தீங்கன்னா கோல்டு, FD, real estate. இப்போ இந்த மாதிரி ஒரு கோல்டு விலை லாஸ்ட் 1 இயரில் நிறைய இன்க்ரீஸ் ஆயிருக்கு. 25லேருந்து 40% வரலும் நீங்கள் எந்த investment ல பண்ணியிருக்கீங்களோ அதுக்கு தகுந்த அளவுக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு.
சார் நெக்ஸ்ட் ஸ்லைடு அந்த கோல்டு இது கம்மிங் சார். ஓகே, எஸ்ஐபிக்கும் SWP நம்ம எப்படி யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாம். இதில் இந்த ஸ்லைட்ல லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா நம்ம சரியாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தண்ணி ஊற்றி வளர்க்குற மாதிரி இருக்குது. இதுதான் SIPன்னு நம்ம சொல்கிறோம். இது நமக்கு எல்லாருக்குமே வந்து நல்லா தெரியும். மந்த்லி investment 5000மோ 10,000மோ கொஞ்சமாக பண்ணிட்டு அந்த வேணுங்கிற அமௌண்ட்டு ரிசீவ் ஆனதுக்கப்புறம் அதை அப்படியே SIPக்கு தலைகீழ SWP அப்படிங்கிற மாதிரி நம்ம மந்த்லி வித்ட்ரா பண்ணுறது. இதை வந்து நம்ம பிக்சரியெல்லாம் போட்டிருக்கோம். இதில் யாருக்கும் எதுவும் டவுட் இருக்குங்களா? சரிங்களா? இது வந்து SW கூடிய பேசிக் எக்ஸ்பிளனேஷன். சார் அடுத்த ஸ்லைடு மூவ் பண்ணுங்க சார். ஓகே, ஸோ இதில் வந்து நம்ம எவ்வளோ அமௌண்ட் investment பண்ணலாம், எவ்வளோ எடுக்கலாம் அப்படிங்கிறதுக்கான ஸ்லைடு இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு மாதம் 10,000 ரூபாய் வந்து நீங்கள் 8 வருஷத்துக்கு investment பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க. 12% ரிட்டர்ன் கொடுத்துச்சுன்னா கூட அது வந்து 8 வருஷம் எண்டில் வந்து பார்த்தீங்கன்னா அப்ராக்சிமேட்டாக 16 லட்சம் இன்க்ரீஸ் ஆகிருக்கும். அதாவது நீங்கள் 1 லட்சம் ரூபாய் 1 லட்சம், அதாவது 9,60,000 ரூபாய் நீங்கள் investment பண்ண வேல்யூ க்ரோத்தோட சரி டோட்டலாக வந்து ஏறக்குறைய 16 லட்சமாக இன்க்ரீஸ் ஆகிருக்கும். அதில் வந்து நம்ம மாதம் வந்து 10,000 ரூபாய் வித்ட்ரா பண்ணோம்னா கூட ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ வித்ட்ரா பண்ணுவோம்? 1,20,000. இந்த 16 லட்சத்தில் இந்த 1,20,000ங்கிறது வெறும் 7.5% தான். அப்போ வந்து நம்ம பென்ஷனுக்கு வந்து சேம் மாதம் 10,000 வேணும்னா என்ன பண்ணணும்? ஒரு 10,000 ரூபாய் வந்து நம்ம இப்போ investment பண்ணிட்டோம்னா 8 வருஷம் வரலும் நம்ம கண்டினியூ பண்ணிட்டு 9வது வருஷத்துல மாதம் நம்ம 10,000 ரூபாய் வித்ட்ரா நம்ம எழுதி கொடுத்துட்டோம்னா இந்த 16 லட்சம் அமௌண்ட்டும் அப்படியே இருக்கும். மாதம் மாதம் 10,000மும் நமக்கு லைஃப் லாங் வந்துக்கிட்டே இருக்கும். சார் இதில் எல்லாருக்கும் புரியுதுங்களா? இதில் ஏதாவது டவுட் இருக்குங்களா?
ஜெயக்குமார் சார், எனக்கு ஒரு டவுட்டு.
சொல்லுங்க சார்.
சார், இந்த 25 இயர்ஸ் முடிஞ்சு பார்த்தீங்கன்னா 10,000 போட்டிருக்குது investment அமௌண்ட். அப்புறம் வந்து மார்க்கெட் வேல்யூ வந்து 1 crore 80 lakhs இருக்குது. இது 80,000 per month withdraw பண்ணா how many years we can withdraw this amount?
Sir நீங்கள் இதில் பாருங்க, அதாவது நம்ம 80,000 நம்ம வித்ட்ரா பண்ணோம்னா ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ வித்ட்ரா பண்ணுமா?
Life long.
9.6 lakh withdraw பண்ணியிருப்போம். அந்த 9.6 lakh வந்து 1.8 crore நீங்கள் பார்த்தீங்கன்னா வெறும் 5.25% தான் சார் வருது.
Yes.
அப்போ இந்த அமௌண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே இருக்கும். உங்களுடைய இந்த ரிட்டர்ன் வந்து 5%க்கு மேலே வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த அமௌண்ட்டும் வந்து உங்களுக்கு குறையவே குறையாது. இந்த 80,000 பர் மந்த் உங்களுக்கு நீங்கள் லைஃப் லாங் வித்ட்ரா பண்ணிட்டே இருக்கலாம். எண்ட் ஆஃப் the life இந்த அமௌண்ட்டை வந்து உங்களுடைய அடுத்த ஜென்ரேஷனுக்கு நீங்கள் கிஃப்டாக கொடுத்துடலாம் சார் இதில்.
Without further investment.
அதுதான் சார் இந்த வேல்யூ. அதாவது நீங்கள் பேங்க் எஃப்டியில் ஒரு 100 ரூபாய் investment பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க, எஃப்டி பண்ணுறீங்க, எஃப்டியில் 7% ரிட்டர்ன்னா வருஷத்துக்கு வந்து 7 ரூபாய் வந்து உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் கொடுப்பாங்க. நீங்கள் 7 ரூபாய் நீங்கள் எடுத்துக்கிட்டே இருந்தீங்கனாலும் 7% இன்ட்ரெஸ்ட்டில் ஒரு 100 வருஷம் நீங்கள் எஃப்டி பண்ணியிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு உதாரணத்துக்கு 100 வருஷம் வந்து எந்த பேங்க்லேயும் வாங்க மாட்டாங்க. ஒரு உதாரணத்துக்கு அதே 7% இன்ட்ரெஸ்ட்டில் 100 வருஷத்துக்கு நீங்கள் எஃப்டி பண்ணியிருந்தீங்கனாலும் வருஷம் வருஷம் நீங்கள் 7 ரூபாய் நீங்கள் உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். பட் அந்த 100 வருஷம் எண்டில் அந்த 100 ரூபாவும் அப்படியே இருக்கும். சரிங்களா?
Clear. Thank you.
அப்போ இதில் நீங்கள் மாதம் 10,000 ரூபாய் வந்து நீங்கள் 25 வருஷம் investment பண்ணீங்கன்னா நீங்கள் பண்ணியிருக்கிற 30 லட்ச ரூபாவும் நம்ம இதில் கால்குலேட் பண்ண ரிட்டர்ன் பாருங்க, 12% தான் நம்ம எடுத்திருக்கோம். 12% ரிட்டர்ன் வந்துச்சுன்னா கூட 25 வருஷம் எண்டில் 1,80,00,000 ரூபாய் ஆயிடும். அந்த 1,80,00,000 மாதம் நீங்கள் 80,000 கணக்கு பண்ணீங்கன்னா ஒரு வருஷம் ஃபுல்லாக எடுக்கிற ரிட்டர்ன் வருஷத்துக்கு வெறும் 5.25% தான், 5.33% தான். அப்போ என்ன ஆகும்னா அந்த 1.8 crore amount வந்ததுக்கப்புறம் நீங்கள் 80,000 ரூபாய் மாதம் மாதம் நீங்கள் வித்ட்ரா பண்ணீங்கன்னா கூட இந்த 1.8 crore உங்கள் அக்கௌண்ட்ல அப்படியே இருக்கும். குரோத் வந்து 5.3% விட ஜாஸ்தியாச்சுன்னா அது இன்னும் ஜாஸ்தியாகவும் செய்யும்.
Sir, Jayakumar sir, so
ah
Sorry for interrupting Jayakumar sir. நீங்க எல்லா ஸ்லைட்ஸையும் முடிச்சிடலாம். லாஸ்ட்ல வந்து எல்லாரும் கேள்விகள் வந்து கேட்பாங்க, அதுவும் சேட்ல கேட்பாங்க.
ஆ சரி, ஓகே ஓகே,
அந்த மாதிரி இருக்கலாம். யாருக்கிட்டே டவுட்ஸ் இருக்கான்னு நீங்க வந்து கேட்க வேண்டாம். நீங்க வந்து போயிடலாம்.
கண்டிப்பாங்க சார்.
டவுட்ஸ் இருந்துச்சுன்னா ஃபைனலாக கிளாரிஃபை பண்ணிக்கலாம். Thank you.
Okay okay. So இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஒண்டர்ஃபுல் டூல் சார்.
எல்லாரும் கொஞ்சம் மியூட் பண்ணிக்கோங்க. சாரி.
நார்மலாக வந்து mutual funds வந்து இப்போ லாஸ்ட் 5 இயர்ல பார்த்தீங்கன்னா 20லேருந்து 30% வந்து நிறைய ஃபண்டு கொடுத்துருக்கு. பட் இருந்தாலுமே லாங் டேர்ம் ரிட்டர்ன் வந்து 10 இயர்ஸ் அண்ட் எபோவ் 12% அப்படிங்கிறதுக்காக இதில் நம்ம கால்குலேஷன் பண்ணி எடுத்த அமௌண்ட் வந்து 12.25%, 12.5% அப்படிங்கிறத எடுத்திருக்கோம். ஸோ 10 இயர்ஸ் அண்ட் எபோவ்ல வந்து நம்ம investment பண்ணுறப்போ இந்த ரிட்டர்ன் வந்து நமக்கு பெரும்பாலும் இந்த ரிட்டர்ன் வந்து நமக்கு ஈஸியாக கிடைச்சிடும் சார். அப்போ இதில் வந்து நமக்கு எந்த சந்தேகமும் தேவையில்லை. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த investment பண்ணுறப்போ ஹை ரிட்டர்ன்ஸ் வர்ற மாதிரி நம்ம ஃபண்டை செலெக்ஷன் பண்ணணும். அதே மாதிரி வித்ட்ரா பண்ணுறப்ப ஃப்ளக்சுவேஷன்ஸ் கம்மியாக இருக்கிற மாதிரியும் ஸ்டெபிலிட்டி ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி ஃபண்டு செலெக்ஷன் பண்ணணும். அதாவது ஹைப்ரிட் டெட்டு அந்த மாதிரி ஃபண்டில் செலெக்ஷன் பண்ணணும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்டபிள்யூபியில் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமமே 7.5% தான் நம்ம வித்ட்ரா பண்ணுறோம். ஸோ ஓவர் லாங் டேர்ம் பார்த்தீங்கன்னா அந்த அமௌண்ட்டும் அப்படியே இருக்கும், நம்ம கேபிட்டலும் க்ரோத் ஆகிட்டே இருக்கும். சார் கொஞ்சம் முன்னாடி ஸ்லைடு போங்க, இன்னொன்று இந்த ஒரு எக்ஸாம்பிள் காமிச்சிருந்தேன்ல. ஓகே, இது எஸ்டபிள்யூபியுடைய பெனிஃபிட் பார்க்கலாங்க சார். SWP நமக்கு பெனிஃபிட் என்னன்னா நம்ம மற்ற கவர்மெண்ட்ல பென்ஷன் வாங்குற மாதிரி இதில் பென்ஷன் அமௌண்ட் வந்து மாதம் மாதம் வந்து நமக்கு லைஃப் லாங் வந்துக்கிட்டே இருக்கும். அது இல்லாமல் நம்ம investment பண்ண அமௌண்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா அன்னைக்குள்ள மார்க்கெட் ரேட்டுக்கு தகுந்த மாதிரி அது க்ரோத் ஆகிட்டே இருக்கும். நம்ம காலகட்டத்துக்கு அப்புறம் அந்த பணத்தை வந்து நம்ம அடுத்த ஜென்ரேஷனுக்கு வந்து நம்ம அவங்களுக்கு பாஸ் ஓவர் பண்ணிக்கலாம். இப்போ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் வந்து டேக்ஸ் எஃபிஷியன்ட், நம்ம எஃப்டியில் பண்ணுறதை விட வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து டேக்ஸ் வந்து ரொம்ப எஃபிஷியண்ட்டாக இருக்கும். அடுத்த ஸ்லைடில் வந்து பார்க்குறோம், ஒரு நம்ம லாங் டேர்மில் ஒரு 20 இயர்ஸ் பக்கம் வித்ட்ரா பண்ணியிருந்தோம்னா மொத்த டேக்ஸை வெறும் 1% அப்படிங்கிற அளவுக்கு தான் நம்ம பே பண்ணியிருப்போம். இன்னொரு பாயிண்ட் பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்ப ஃப்ளெக்சிபிள். அதாவது இப்போ மாதம் 10,000 நம்ம எழுதி கொடுக்குறோன்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் விலைவாசி ஏறிடுச்சுன்னா நமக்கு அமௌண்ட் ஜாஸ்தியாக தேவை, பின்னாடி வந்து நம்ம அடுத்த ஜென்ரேஷனுக்கு பணம் தேவையில்லை, குறைஞ்சாலும் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி நமக்கு ஐடியாவில் இருந்ததுன்னா அடுத்த வருஷம் 12,000 பர் மந்த் அப்படின்னு சொல்லி நம்ம வித்ட்ராவல் எழுதி கொடுக்கலாம். அதுக்கப்புறம் இன்னொரு 1 இயர் கழிச்சு அது 15,000 அப்படிங்கிற மாதிரி எழுதி கொடுக்குறோம். ஸோ நமக்கு எந்த அமௌண்ட் வித்ட்ராவல் தேவையோ அது நம்மளுடைய இதுபடி நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். Sir next slide. So எஃப்டியோட நம்ம கம்பேர் பண்ணோம்னா, எஃப்டியோட நம்ம அந்த எல்ஐசியில் ஆனுட்டி பிளான் அப்படின்னு சொல்லிடுவாங்க, அதோட கம்பேர் பண்ணுறப்ப இதில் வந்து நமக்கு ஆஃப்டர் டேக்ஸுக்கு அப்புறம் வரக்கூடிய ரிட்டர்ன் வந்து மற்ற எல்லாத்தோடலையும் இது ஜாஸ்தியான ரிட்டர்ன் வந்து நமக்கு கிடைக்கும். அது இல்லாமல் நமக்கு எவ்வளோ வந்து பணம் தேவை அப்படிங்கிறத வந்து நம்ம இது பண்ணிக்கலாம். ஆனுட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா மாதம் 20,000னா அது நம்ம லைஃப் லாங் 20,000 தான் வரும், கரெக்டுங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 வருஷத்துக்கு 20,000 கொடுத்துட்டு அதுக்கு அடுத்த வருஷம் 22,000, அதுக்கு அடுத்த வருஷம் 25,000 அப்படிங்கிற மாதிரி நமக்கு தேவையான தகுந்த மாதிரி நம்ம இந்த ஆப்ஷனை வந்து நம்ம மாடிஃபை பண்ணிக்கலாம். அது இல்லாமல் ஏற்கனவே இருக்கிற investment வந்து லாங் டேர்மில் 12%க்கு மேலே வந்து நம்ம குரோத் ஆகிறதுனால நம்ம இன்ஃப்ளேஷன் வந்து நம்ம நாட்டில் பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக 6லேருந்து 8% அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. நம்மளுடைய கேபிட்டலும் இன்ஃப்ளேஷனை தாண்டி வந்து குரோத் ஆகிறதுனால நம்ம வந்து லைஃப் லாங் பிளான் பண்ணுறதுக்கு இதை விட பெட்டர் ஆப்ஷன் என்னை பொறுத்த வேறு எந்த ஆப்ஷனும் இல்லைங்க சார் இந்தியாவில். Sir next slide. Okay sir, இதில் பாருங்க, நவம்பர் 2002 ஒருத்தர் வந்து 1 crore investment பண்ணியிருக்கிறாரு ஒரு ஸ்கீம். இது ஆக்சுவல் ஸ்கீம் பேர் வந்து நம்ம அப்புறமா பார்க்கலாம். ஸோ அந்த 1 crore investment பண்ணிட்டு மாதம் 75,000 வித்ட்ராவல் ஒருத்தர் பண்ணியிருந்தாருன்னு வச்சுக்கோங்க. மாதம் 75,000 வித்ட்ராவல் பண்ணியிருந்தாருன்னா இன்னைக்கு டேட்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 கோடி ரூபாய்க்கு மேலே வித்ட்ரா பண்ணியிருப்பார். 2.01 crore withdrawal பண்ணியிருப்பாரு. அதில் வந்து டேக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 2 லட்ச ரூபாய் தான் கட்டியிருப்பாரு. அதாவது வித்ட்ரா பண்ணுற அமௌண்ட்ல 1% மாத்திரம் தான் டேக்ஸ் பண்ணி கட்டியிருப்பாரு. அது இல்லாமல் இந்த 2 லட்சம் 2 கோடி ப்ளஸ் 2 லட்சம் நம்ம வித்ட்ரா பண்ணது இல்லாமல் மீதி உள்ள investment பார்த்தீங்கன்னா இன்னைக்கு டேட்ல 51 கோடி 67 லட்சம் சார். இது ஆக்சுவல் ரிட்டர்ன் சார். ஆக்சுவல் ஸ்கீம்ல இந்த ரிட்டர்னே வந்திருக்கு அதில்.
சரிங்களா? இது வந்து இந்த மாதிரி ரிட்டர்ன்ஸ் வந்து நமக்கு வேற எந்த இதுலையுமே நமக்கு ஆப்ஷன் இல்லைங்க சார். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நம்ம ஊரில் என்ன பண்ணுறாங்க, ரியல் எஸ்டேட்ல வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கு, வீடு வந்து நிறைய வீடு வாங்கிட்டே போகிறாங்க. அந்த மாதிரி வீடு வாங்கிட்டு இருக்கிறவங்க ரிட்டையர்மெண்ட் பிளான்ல அவங்க ஒவ்வொரு இதுவும் ஒவ்வொரு சதுரடி சதுரடியாக வந்து நம்ம விற்க முடியாது. ஒரு வீடு விற்கணும்னா நீங்கள் 50 லட்சமோ 1 கோடியோ நீங்கள் ஃபுல்லாக தான் விற்றாகணும். அதை ஃபுல்லாக விற்கிறப்ப உங்களுக்கு என்ன ஆகுன்னா அந்த நாளைக்கு ஃபியூச்சரில் வந்து அந்த ரியல் எஸ்டேட் அப்ரிசியேட் ஆகிறப்ப நம்மளுடைய ப்ரைஸ் வந்து அப்ரிசியேட் ஆகாது. சரிங்களா? மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் பொறுத்தவரை நம்ம வித்ட்ரா அமௌண்ட் போக மீதி அமௌண்ட் அதில் investment ஆகிருக்கிறதுனால அந்த investment ட்டை அன்னைக்குள்ள மார்க்கெட் ரேட் படி வந்து நம்ம க்ரோத் ஆகிட்டே வருங்க சார். இப்போ சார் நெக்ஸ்ட் ஸ்லைடு. ஸோ இதில் வந்து டோட்டல் இப்போ நம்ம காமிச்ச ஸ்கீமில் பாருங்கள், 1 crore investment பண்ணிட்டு மாதம் வந்து வித்ட்ரா பண்ணுற அமௌண்ட் பார்த்தீங்கன்னா டோட்டலாக 2 கோடியே 1 லட்ச ரூபாய் investment வித்ட்ரா பண்ணியிருப்பாங்க. அதில் டேக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2,02,120 ரூபாய் தான் டேக்ஸ் பே பண்ணியிருக்கிறாங்க. அந்த பே பண்ண டேக்ஸ் வந்து வித்ட்ரா பண்ணுற அமௌண்ட்டில் வெறும் 1% தான் சார். இப்போ மீதி அவுட்ஸ்டாண்டிங் யூனிட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி 7,17,000 யூனிட் அவுட்ஸ்டாண்டிங் யூனிட் இருக்கும். அதோட வேல்யூவேஷன் வந்து இன்னைக்கு டேட்டில் 51 கோடியே 67 லட்சம். ஆனுவல் ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா 22.4% ஆனுவல் ரிட்டர்ன் சார். அதாவது ஏறக்குறைய 2 ரூபா வட்டி. 24% அப்படின்னா 2 ரூபா வட்டின்னு கணக்கு சொல்லலாம். 100க்கு 2 ரூபா வட்டி. இது 22.4னா ஏறக்குறைய அந்த 2 ரூபா வட்டி பக்கம் வந்திருக்கு. அது மாத்திரம் இல்லாமல் நம்ம மாதம் மாதம் நம்ம போட்ட அமௌண்ட்டோட நம்ம அதிகமான அமௌண்ட்டும் நம்ம வித்ட்ரா பண்ணியிருக்கோம் சார். Next slide. Okay, இப்போ வந்து SWPயில் வந்து நம்ம எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு வந்து நமக்கு ஃபஸ்ட்டு என்ன தெரியணும்னா உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட் வந்து தேவை, எப்போ தேவை அப்படின்னு முடிவு பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு நம்ம பழைய ஸ்லைடில் காமிச்ச மாதிரி மாதம் 10,000 இருந்தால் போதும், 8 வருஷத்துக்கு அப்புறம் நமக்கு தேவை அப்படின்னா நீங்கள் இப்போ வந்து மாதம் வந்து 10,000 ரூபாய் நீங்கள் investment பண்ணீங்கன்னா 8 வருஷம் கழித்து SWPயில் மாதம் 10,000 நீங்கள் லைஃப் லாங் எடுத்துக்கலாம். ஸோ 10,000 தவிர இல்லை 15,000 வேணும், 25,000 வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலோ, இல்லை உங்களுக்கு தேவையான பீரியட் 8 வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு 5 வருஷத்துக்கு தேவை இல்லை 6 வருஷத்துக்கு தேவைன்னாலோ அது நம்ம ரிட்டையர்மெண்ட் பிளானிங்கில் கால்குலேட் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணணும். அது மாதிரி நம்ம ஸ்கீம் செலெக்ஷன் வந்து ரொம்ப முக்கியம். investment பண்ணுறப்போ எந்த ஸ்கீமில் பண்ணுறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அந்த investment பீரியடுக்கு அப்புறம் அந்த investment டை அப்படியே வேறு ஸ்கீமுக்கு வந்து நம்ம மாற்றணும். ஏன்னா நம்ம வித்ட்ரா பண்ணுறப்போ நம்ம ஜாஸ்தி ரிஸ்க் எடுக்க முடியாது இல்லை. investment பண்ணுறப்போ நமக்கு ரிட்டர்ன் வந்து ரொம்ப ரிட்டர்ன் வேணும். ஃப்ளக்சுவேஷன்ஸ் இருந்தாலும் நமக்கு பிரச்சனை கிடையாது. பட் நம்ம ரிட்டையர்மெண்ட் பீரியடில், அதாவது நமக்கு அதுலேருந்து அமௌண்ட் வித்ட்ரா பண்ணக்கூடிய பீரியடில் நிறைய ஃப்ளக்சுவேஷன்ஸ் இல்லாமல் ஓரளவு சேஃபான ஸ்கீம் தான் இருக்கணும். ஸோ அந்த மாதிரி ஸ்கீம் செலெக்ஷன் பண்ணுறதும் ரொம்ப ரொம்ப முக்கியம். இது இல்லாமல் வித்ட்ராவல் அமௌண்ட் வந்து நம்ம அப்பப்போ ரீஅசஸ் பண்ணிக்கணும். இந்த அமௌண்ட் இப்படியே இருந்தால் அடுத்த 20 வருஷத்துக்கு நம்மளால் இதிலிருந்து வித்ட்ரா பண்ண முடியுமா, இல்லை 10 வருஷத்துக்கு இருந்தால் பண்ண முடியுமான்னு சொல்லி நம்ம பீரியாடிக்கலாக போர்ட்ஃபோலியோ ரிவ்யூ பண்ணுறதும் ரொம்ப ரொம்ப முக்கியம் சார். Next slide.
ஓகே, ஒரு உதாரணத்துக்கு பாருங்க. ஒருத்தருக்கு வந்து ஷர்மாங்கிற ஒருத்தருக்கு வந்து 50 லட்ச ரூபாய் investment பண்ணியிருக்கிறாரு. அவருக்கு வந்து 60 வயசுல வந்து மாதம் 25,000 தேவை அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா, அவருக்கு வந்து சப்போஸ் இப்போ ஏஜே 60 இருந்துச்சுன்னா அவர் ஒரு ஹைப்ரிட் ஃபண்டில் இப்பயே investment பண்ணி மாதம் 25,000 வித்ட்ரா பண்ணிக்கலாம். மாதம் 25,000 ரூபாய் வித்ட்ரா பண்ணோம்னா நமக்கு அவருடைய வித்ட்ராவல் ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 6% தான். நிறைய பேர் என்ன கேட்குறாங்கன்னா, என்னுடைய கிளைண்ட்டே வந்து சில பேர் வந்து என்ன பண்ணுறாங்க, லாஸ்ட்டு 5 இயர் 10 இயர் ரிட்டர்ன்ஸில் பார்த்துட்டு லாஸ்ட்டு 5 இயரில் 30% வந்திருக்கு சார், நான் வருஷம் 30% வித்ட்ரா பண்ணிக்கலாமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பண்ணாதீங்க. ஆவரேஜ் வந்து 3%லேருந்து 6%க்கு மேலே வித்ட்ரா பண்ணோம்னா ஒரு ஒர்ஸ்ட் பீரியடில் நம்ம investment பண்ண வேல்யூ வந்து குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நம்ம எப்பயுமே சேஃபாக போகணும்னா வித்ட்ராவல் ரேட் வந்து வருஷத்துக்கு 3%லேருந்து 6% அப்படிங்கிற அளவுக்கு நம்ம பண்ணோம்னா தான் அந்த கேபிட்டல் அப்படியே இருக்கும். பட் சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணுறோம், என்னுடைய எண்ட் ஆஃப் லைஃப்க்கு அப்புறம் இந்த கேபிட்டல் வந்து நம்ம அடுத்த ஜென்ரேஷனுக்கு கொடுக்க தேவையில்லை, எனக்கு மாத்திரம் இருந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி என்ன இருக்கிறவங்க 6%லேருந்து 12% வரலும் கூட வித்ட்ரா பண்ணிக்கலாம். சரிங்களா? இல்லை நமக்கு அந்த நான் வித்ட்ரா பண்ணுறதுக்கப்புறம் அந்த பணம் investment பண்ண வேல்யூ என்னுடைய பையனுக்கோ பேரனுக்கோ கொடுக்க விரும்புகிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து வருஷத்துக்கு 3%லேருந்து 6%க்கு மேலே வித்ட்ரா பண்ணாதீங்க. சரிங்களா? இல்லை பணம் எனக்கு மாத்திரம் போதும் அப்படின்னு இருந்துச்சுன்னா நீங்கள் 6லேருந்து 12% கூட வித்ட்ரா பண்ணிக்கலாம். Sir next slide. Okay, இதில் வந்து நம்ம SWP பண்ணுறப்ப அது என்ன ஆகும்னா அது ஒவ்வொன்றுமே ஒரு ரிடம்ஷன் மாதிரி தான் வந்து நமக்கு கணக்கு வரும். இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டுடைய ரூல் படி பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுமே ரிடம்ஷன் மாதிரி தான் கணக்கு வரும். ரிடம்ஷன் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஃபைனான்சியல் இயர்லையும் ஒவ்வொரு இண்டிவிஜுவல் இன்வெஸ்டருக்கு 1.25 லட்ச ரூபாய் வரலாம் டேக்ஸ் எக்ஸம்ஷன் இருக்குது. அதாவது 1.25 லட்ச ரூபாய் கேபிட்டல் கெயின் வந்துச்சுன்னா அதுக்கு வந்து அவங்க ஒரு ரூபா கூட டேக்ஸ் கட்ட தேவையில்லை. சரிங்களா? 1.25 லட்ச ரூபாய்க்கு மேலே போகிற அமௌண்ட்டுக்கு வந்து 12.5% லாங் டேர்ம் கேபிட்டல் கெயின் வந்து டேக்ஸ் கட்டி ஆகணும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா 5 வருஷம் முன்னாடி ஒருத்தர் 1 லட்ச ரூபா investment பண்ணியிருக்கிறாரு. இன்னைக்கு வந்து அதோட வேல்யூ வந்து 5 லட்ச ரூபா ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. கேபிட்டல் கெயின் வந்து எவ்வளோ? 4 லட்ச ரூபா. இந்த 4 லட்ச ரூபாவில் 1.25 லட்ச ரூபாய்க்கு வந்து டேக்ஸ் கிடையாது. மீதி 2.75 லட்சம் இருக்குது பார்த்தீங்களா? அந்த 2.75 லட்சத்துக்கு வந்து ஒரு கேபிட்டல் கெயின் வந்து டேக்ஸ் வந்து கட்டியாகணும். சரிங்களா? அதே மாதிரி டெட் ஃபண்டாக இருந்துச்சுன்னா நம்ம ஷார்ட் டேர்மில் வந்து அவங்களுடைய ஸ்லாபோட சேர்த்துட்டு இன்கம் டேக்ஸ் ப்ராக்கெட்டுக்கு தகுந்த மாதிரி அவங்கவுங்க இண்டிவிஜுவல் இன்வெஸ்டருக்கு டேக்ஸ் பே பண்ணணும். லாங் டேர்மாக இருந்தால் 20% வித் இண்டெக்ஸேஷன் பெனிஃபிட்டோட வந்து கிடைச்சிரும். இந்த டேக்ஸ் எஃபிஷியன்சி வந்து நமக்கு வந்து எஃப்டியில் கூட கிடையாது. எஃப்டியில் விட நமக்கு இதில் லெஸ் டேக்ஸ் தான் வந்து நம்ம கட்டியிருப்போம். Sir next slide.
ஸோ இதில் டிப்ஸ் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான். வித்ட்ராவல் ரேட் வந்து ஆவரேஜாக வந்து பார்த்தீங்கன்னா 5 to 6%. ரொம்ப சேஃபாக இருக்கணும்னா நீங்கள் 5 to 6ஓட வந்து நீங்கள் கம்மி பண்ணிக்கலாம். கேபிட்டல் வந்து நம்ம யூஸ் பண்ணதுக்கப்புறம் அடுத்த தலைமுறைக்கு வந்து தேவையில்லை, எனக்கு மாத்திரம் இருந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி ஐடியாவில் இருந்தீங்கன்னா நீங்கள் 6லேருந்து 10% வரல யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டாவது வந்து நீங்கள் investment பண்ணுறப்போ ஒரு ஈக்விட்டி ஃபண்டோ அந்த ஹை ரிஸ்க் ஃபண்டில் வந்து investment பண்ணிக்கலாம். பட் வித்ட்ராவல் பண்ணுறப்போ ஒரு ஹைப்ரிட் ஃபண்டோ, ஒரு பேலன்ஸ்டு அட்வான்டேஜ் ஃபண்டு, இல்லை கன்சர்வேட்டிவ் ஹைப்ரிட் ஃபண்டு, அந்த மாதிரி ஃபண்டை வந்து நம்ம செலெக்ஷன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி நம்ம investment பண்ணுற பீரியட்லேயே கூட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சார்ட்டில் காமிச்ச மாதிரி 8 வருஷத்துலேருந்து 30 வருஷம் வரலும் காமிச்சிருந்தோம். ஒரு ஃபண்டு செலெக்ஷன் பண்ணிட்டு கடைசி வரலும் அதே ஃபண்டே வந்து பர்ஃபார்ம் பண்ணணும்னு சொல்ல முடியாது. ஒரு ஒன்ஸ் இன் இயர் இல்லைனா ஒன்ஸ் இன் 3 இயர்ஸ்க்கு அந்த ஃபண்டை ரிவ்யூ பண்ணி அந்த ஃபண்டு பர்ஃபார்மன்ஸ் சரியில்லைன்னா வேற ஒரு ஃபண்டை மாற்றிட்டு நம்ம பண்ணுறது தான் நம்ம கோல் வந்து சீக்கிரமாக வந்து ரீச் பண்ணிக்கலாம். சரிங்களா? அது இல்லாமல் SWP என்னதான் இருந்துச்சுனாலும் SWP அமௌண்ட்டை விட அதில் இல்லாமல் தனியாக வந்து ஒரு 6 மந்த்துக்கு தேவையான Corpus ஒரு லிக்விட் ஃபண்ட்லேயோ இல்லை ஒரு பேங்க் எஃப்டிலையோ வந்து நம்ம கேஷாக ஒரு எமர்ஜென்சிக்கு வச்சிருக்கிறது நல்லது. ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்த் இன்சூரன்ஸ் இல்லாமல் தான் இருப்பாங்க. ஒரு மெடிக்கல் எமர்ஜென்சி வந்துச்சுன்னா நம்ம இந்த மியூச்சுவல் ஃபண்ட் கார்பஸ்லேருந்து இப்போ நம்ம எடுத்தோம்னா நம்மளுடைய பென்ஷன் அமௌண்ட் வந்து பாதிக்கும். அதனால இந்த அமௌண்ட் இல்லாமல் ஒரு எமர்ஜென்சிக்காக ஒரு லிக்விட் ஃபண்ட்லேயோ இல்லை ஒரு பேங்க் எஃப்டிலையோ இல்லை கேஷாவோ ஒரு 6 மந்த் டு 1 இயர்க்கு தேவையான பணத்தை வந்து நம்ம ரெடியாக வச்சுக்கிறது நல்லது. Sir next slide. Okay, இதில் முடிவு என்னன்னா SWP வந்து ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல் டூலு. நிறைய பேர் SIP use பண்ணுற அளவுக்கு SWP வந்து யூஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க. அதுக்கு என்ன காரணம்னு கேட்டால் இது ஃப்ளக்சுவேஷன் வருது சார், நம்ம எப்படி இதை நம்பி நம்ம இது பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. ஃப்ளக்சுவேஷன்ஸ் வந்தாலும் அந்த ஃப்ளக்சுவேஷன்ஸ் வந்து நம்ம போர்ட்ஃபோலியோ ரிவ்யூ பண்ணி நம்ம எப்படி மேனேஜ் பண்ணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி எஃபெக்டிவாக மேனேஜ் பண்ணோம்னா அந்த ஃப்ளக்சுவேஷன்ஸை இது பண்ணிக்கலாம். நம்ம ஏற்கனவே ஸ்லைடில் காமிச்ச மாதிரி பாருங்கள், மாதம் 80,000 எடுத்திருந்தீங்கன்னா கூட 2002லேருந்து investment பண்ணப்போ இன்னைக்கு வந்து அதோட வேல்யூ 1 crore பண்ணது இன்னைக்கு 51 கோடி அளவுக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இந்த மாதிரி ஆப்ஷன் வந்து வேற எதுலேயும் வராது. நம்ம கோல்டுலேயும் வித்ட்ரா பண்ண முடியாது, ரியல் எஸ்டேட்ல பண்ண முடியாது. இல்லை ரெண்டல் கொடுத்தீங்கன்னா கூட பார்த்தீங்கன்னா ரெண்டல் இன்கம் வந்து ஆவரேஜாக வந்து வருஷத்துக்கு 5% அப்படிங்கிற மாதிரி தான் ஏறும். நீங்கள் நிறைய பேர் ரெண்டலை நம்பி நான் எனக்கு 6 வீடு இருக்குது சார், 10 வீடு இருக்குது, நான் ரெண்டலை நம்பி நான் இது பென்ஷன் பிளான் பண்ணிக்குவோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது வந்து ஒரு தப்பான கருத்தாக தான் இருக்கும். ஏன்னா லாங் டேர்மில் ரெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 5%க்கு மேலே ஏறாதுங்க சார். நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், 20 வருஷம் முன்னாடி என்ன ரெண்ட் இருந்துச்சு, இன்னைக்கு என்ன ரெண்ட் இருக்குன்னு பாருங்கள். வருஷத்துக்கு 5%க்கு மேலே ஏறாது. ஆனால் நம்மளுடைய செலவு வந்து பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு 7லேருந்து 10% அப்படிங்கிற அளவு இன்க்ரீஸ் ஆகிட்டு வரும். அப்போ வந்து நம்ம investment பண்ணக்கூடிய investment டும் அதை விட ஜாஸ்தி வந்து ரிட்டர்ன் வந்துச்சுன்னா தான் நம்ம கடைசி காலம் வரல அதுலேருந்து பணத்தை வந்து வித்ட்ரா பண்ண முடியும். அப்படி இல்லைன்னா அதில் வித்ட்ரா பண்ணவே முடியாதுங்க சார்.
Thank you sir. Presentation முடிச்சிட்டேன். சந்தேகங்கள் ஏதாச்சும் கேட்கலாங்க சார்.
Vikatan குழும நிறுவனங்களில் ஒன்றான VIKATAN WEALTH PRIVATE LIMITED Labham AMFI பதிவு பெற்ற மியூச்சுவல் ஃபண்ட் விநியோக நிறுவனமாகும். ARN எண் 310095. மியூச்சுவல் ஃபண்ட் முதலீடுகள் சந்தை அபாயங்களுக்கு உட்பட்டவை. திட்டம் தொடர்பான அனைத்து ஆவணங்களையும் கவனமாக வாசிக்கவும்.